பாமகவுக்கு இரட்டை நாக்கா அப்படின்னு கேட்கிறார். தருமபுரியில எனக்கு வந்து சிப்காட் வேணும், ஆனா மேல்மாவுல சிப்காட் வேணான்னு சொல்றாரு. அப்ப என்ன இரட்டை நாக்கா அன்புமணிக்கு? பாமகவுக்கு இரட்டை நாக்கா?
அப்போது மக்கள்கிட்ட பேசும்போது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பேசி கை கழுவு தெரியுது. சட்டமன்றத்தில் கேட்கும்போது மட்டும் நான் தான் அதுக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எத்தனை நாக்கு? நீங்கள் அந்த துறை அமைச்சரா? எப்படி நீங்கள் பதில் சொல்லலாம்? அப்போ ஏவா வேலுக்கு எத்தனை நாக்குன்னு நீங்கள் கேட்டு சொல்லுங்கள்.
வெளி மாவட்டத்திலிருந்து வந்து இங்க திருவண்ணாமலையில் இருக்க மக்களை தூண்டி விட்டு இவர் காசு பார்க்கறதுக்காக தான் அந்த வேலையை செய்யறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்கிறார்.
ஸோ அடிப்படை அறிவில்லாத ஒரு அமைச்சர் வந்து பேசுகிறாரு. ஒரு பக்கத்து மாவட்டத்துக்காரர் இந்த மாவட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுலாம் எப்படிப்பட்ட கீழ்த்தரமான அறிவு
என்ன கேட்கிறாருன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லாத அக்கறை கிருஷ்ணகிரியிலிருந்து வந்த அருளுக்கு என்னன்னு கேட்கிறாரு.
உண்டு. இவங்க பெரியாரை தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறீங்களே, பெரியார் எந்த ஊருக்காரு? பெரியார் பேசிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாடு முழுசும், தமிழ்நாடு முழுசும் தந்தை பெரியார் ஆக்கிட்டீங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து இங்கே வந்து உதவி செய்கிறது வந்து தவறாகி போயிருமா?
இந்த மாவட்டம் பின்தங்கி இருக்கு, இந்த மாவட்டத்துக்கு தேவையான வருவாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிப்காட் மூலமா கிடைக்கும், மக்கள் மேம்படுவாங்கன்ற வாதத்தை அவர் முன்வைக்கிறாரு. நீங்க வந்து கெடுக்குறீங்க அதை அப்படின்றாரு.
இந்த சிப்காட் மூலமாக யாருக்கு வருவாய் வருதுங்கிறீங்க? மக்களுக்காக வருவாய் வருதுங்கிறீங்க. எத்தனாயிரம் பேர் வட மாநிலத்தை வேலை செய்கிறான், இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு வேலை கொடுத்துட்டீங்களா? ஏற்கனவே சிப்காட் வச்சுருக்கீங்களா? இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்கீங்களா? இல்லை இல்லை. எதுக்காக வட மாநிலத்தில் இருக்கிறவங்க கொண்டு வந்து வேலை கொடுத்துருக்கீங்க? அப்போ நாங்கள் யாரும் அதுக்கு தகுதி இல்லைன்னு தானே கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. திமுகவை சார்ந்தவங்களை யாராவது தவறு.
பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்று நானும் அவரும் கடிதம் அனுப்புகிறோம் பொதுக்குழு.
அன்புமணினா டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் நினைச்சிட்டு இருக்கான். வேட்டியை மடிச்சு காட்டுறாங்க.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
காங்கிரசினுடைய தலைவர் அன்னை KS அழகிரி ரயில்வே தண்டவாளத்தில் நின்றார்.
People's Eye நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் திருவண்ணாமலை மாவட்டம் melmasipcot போராட்டக் குழுவோட ஆலோசகர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட திரு அருள் ஆறுமுகம் அவர்கள் நம்மிடையே இணைஞ்சிருக்கார். வாங்கள் அவர்கிட்டயே சில கருத்துக்களை கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
melmasipcot போராட்டம் இன்றோட 630வது நாளை எட்டியிருக்கு. அடுத்த கட்டமாக நீங்கள் இந்த போராட்டம் சம்பந்தமாக என்ன முடிவு எடுக்க போறீங்க? அடுத்த கட்ட போராட்டம் என்னவா இருக்க போகுது? தொடர்ந்து இப்படியே தான் இருக்க போறீங்களா அப்படிங்கிற உங்களோட நிலைப்பாடு என்னன்றதை மக்களுக்கு தெளிவாக தெரியும்.
இந்த போராட்டம் வந்து 630வது நாளை கடந்து போய்கிட்டு இருக்குது. மக்கள் வந்து கொஞ்சம் தொய்வடைஞ்சாலும் ஆனால் அந்த போராட்டம் வந்து இன்னும் உயிர் போட்டு தான் இருக்குது. இப்போது அடுத்ததாக வழக்குக்கு போகிறதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு பக்கம் வழக்கு, இன்னும் ஓரிரு மாதத்தில் வந்து எங்களுடைய போராட்டம் வந்து இன்னும் தீவிரமடைஞ்சு நாங்கள் வந்து சென்னை சட்டமன்றம் அந்த மாதிரி தலைமைச் செயலகத்தை வந்து நம்ம தொடர்ந்து அங்கே தான் வந்து நம்மளுடைய குரலை உயர்த்தக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த மேல்மா சிப்காட் பிரச்சனைக்காக அனைத்து விவசாய சங்கங்களும் வந்து தொடர்ந்து குரல் கொடுக்கறதுக்கான வேலைகள் செஞ்சிட்ருக்கிறோம். அதனால் இந்த மேல்மா சிப்காட்னால் வந்து இன்றைக்கி திமுக வந்து ஒரு மிகப்பெரிய இந்த 2024 வந்து திமுகவினுடைய தலைவிதியை எழுத போகிறது வந்து இந்த மேல்மா சிப்காட் பிரச்சனை. அதுவும் குறிப்பாக அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் வந்து திருவண்ணாமலையில் தோக்க போகிறது உறுதி இந்த ஒரு பிரச்சனையினால்.
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா 2024 நம்மளுடைய மக்களவை தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுதியை ஜெயிச்சு தான் கொடுத்துருக்காங்க. அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அந்த மக்களுக்கு, அந்த வேட்பாளருக்கு.
24 தேர்தல் வேறு, 26 தேர்தல் வேறு. 24 தேர்தலுங்கிறது வந்து மக்கள் வந்து பரந்துபட்ட இந்தியாவில் என்ன மாதிரியான வேணும்னு நினைக்கிற இடம். ஆனால் 26ங்கிறது வந்து இங்கே எங்களுக்கு நேரடியாக யார் தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவர்களுக்கும் மற்றவர்களுக்குமான பிரச்சனை. அப்போது நிச்சயமாக இந்த 26 தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு அடியாக தான் இருக்கும் திமுக.
இப்போ எ.வ. வேலு உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, வெளி மாவட்டத்திலிருந்து வந்து இங்க திருவண்ணாமலையில் இருக்க மக்களை தூண்டி விட்டு இவர் காசு பார்க்கறதுக்காக தான் அந்த வேலையை செய்யறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்கிறார்.
எ.வ. வேலு எந்த ஊர்?
திருவண்ணாமலை
திருவண்ணாமலைன்னு யார் சொன்னது உங்களுக்கு?
அப்படித்தான் சொல்றாங்க. திருவண்ணாமலை தானே அவரு?
திருவண்ணாமலை கிடையாது அவர். அவர் எப்படி திருவண்ணாமலையில் வந்து அவர் இது எம்எல்ஏ நிற்கிறாரு? அவர் எப்படி தமிழ்நாடு முழுசுக்கும் அமைச்சாகிறாரு? அவருக்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் கொடுக்குதில்ல, அப்புறம் அருளுக்கு வந்து இங்கே வர்றதுக்கு இடம் கொடுக்கலையா? அப்போ அமைச்சர் ஏவாவேலுக்கு சுத்தமாக சட்ட அறிவே இல்லை. அறிவில்லாத ஒரு அமைச்சர் திமுக இருக்கிறாருன்னா அது எ.வ. வேலு தான். ஸோ அடிப்படை அறிவில்லாத ஒரு அமைச்சர் வந்து பேசுகிறாரு. ஒரு பக்கத்து மாவட்டத்துக்காரர் இந்த மாவட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறதுலாம் எப்படிப்பட்ட கீழ்த்தரமான அறிவு? அரசியலமைப்பு சட்டம் இடம் கொடுத்துருக்குதுங்க. நான் வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது, இவங்க வரக்கூடாதுன்னா இவர் எதுக்கு போய் பக்கத்து மாவட்டத்திலலாம் போய் பிரச்சாரம் போகிறாரு? எதுக்கு ஈரோடுக்கு பிரச்சாரத்துக்கு போகிறாரு? அப்போ இவங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு இடம் இருக்குது, எங்களுக்கெல்லாம் இல்லை. ஒரு விவசாயி இன்னொரு விவசாயிக்கு வந்து உதவி பண்ணக்கூடாது. அதனால் அவருடைய குற்ற
இல்ல, அவர் என்ன கேட்கிறாருன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லாத அக்கறை கிருஷ்ணகிரியிலிருந்து வந்த அருளுக்கு என்னன்னு கேட்கிறாரு.
திருவண்ணாமலையில் இருக்கிற உங்கள் லட்சணம் தான் தெரியுது. உங்கள் எம்எல்ஏ தானே போய் பார்த்தாங்க, என்ன பண்ணார் உங்கள் எம்எல்ஏ? உங்களை வந்து பார்த்தாங்களே, என்ன பண்ணீங்க நீங்கள்? மக்கள் ஒரு பிரச்சனைன்னு வராங்கன்னா மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நீங்கள் வேலை செய்யணும். நீங்கள் யாரும் தீர்க்கல.
இந்த மாவட்டம் பின்தங்கி இருக்கு, இந்த மாவட்டத்துக்கு தேவையான வருவாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிப்காட் மூலமா கிடைக்கும், மக்கள் மேம்படுவாங்கன்ற வாதத்தை அவர் முன்வைக்கிறாரு.
உங்களுக்கு
நீங்க வந்து கெடுக்குறீங்க அதை அப்படின்றாரு.
இந்த சிப்காட் மூலமாக யாருக்கு வருவாய் வருதுங்கிறீங்க? மக்களுக்காக வருவாய் வருதுங்கிறீங்க. எத்தனாயிரம் பேர் வட மாநிலத்தை வேலை செய்கிறான், இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு வேலை கொடுத்துட்டீங்களா? ஏற்கனவே சிப்காட் வச்சுருக்கீங்களா? இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்கீங்களா? இல்லை இல்லை. எதுக்காக வட மாநிலத்தில் இருக்கிறவங்க கொண்டு வந்து வேலை கொடுத்துருக்கீங்க? அப்போ நாங்கள் யாரும் அதுக்கு தகுதி இல்லைன்னு தானே கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. அப்போ தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி புதுசாக சிப்காட் கொண்டு வந்து வைக்கிறீங்க. எப்படி உங்களுக்கு அந்த இடத்துக்கு வந்து இந்த மக்கள் நீங்கள் திருப்பி மேம்படுத்துறீங்கன்னு சொல்கிறீங்க? நீங்கள் கொண்டு வர்றது வந்து மக்களுக்கானதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன கல்லா கட்டுறதுன்னு சொல்லணும். எப்போ எங்கே நான் எங்களை கை காட்டிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் மற்றவங்களை கை காட்டிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, அவர் 3 மடங்கு காசு கொடுக்குறேன்னு சொல்றாரு. நிலத்துக்கு 3 மடங்கு காசு கொடுக்குறேன்றாரு.
ஏங்க, நிலம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க கிட்ட நீங்கள் 3 மடங்கு 4 மடங்குன்னா என்னங்க அர்த்தம்? இவர் பாக்கெட்ல இருந்தால் கொடுக்குறாரு, யார் வீட்டு காசு கொடுக்குறாரு? மக்கள் வரி பணத்துலேருந்து வரதான் கொடுக்குறாங்க. நிலம் முப்போகம் விளையக்கூடிய இடம், இந்த இடத்த தர முடியாது, இதுதான் எங்கள் வாழ்வாதாரம்னு சொல்கிறாங்க. நீங்கள் அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து மக்களினுடைய கோரிக்கைகளை செவி சாய்க்கணும். அதை விட்டுட்டு ஒரு ஈகோ பிடிச்சிக்கிட்டு நான் செயல்படுத்தி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி அகங்காரத்துலேயும் இந்த பதவி இருக்கிற திமிர்லையும் ஆடிட்டு இருக்கிறாங்க. அணைய போகிற விளக்கு பிரகாசமாக இருக்குங்கிற மாதிரி எ.வ. வேலு வந்து தன்னுடைய அந்த பதவிக்கும் இல்லை அந்த திருவண்ணாமலை தொகுதிக்கும் அவர் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விலை வந்து இந்த மேல்மா சிப்காட்.
சார், அந்த தொகுதியோட எம்எல்ஏ சொல்றாரு, சார் என்ன இருந்தாலும் நான் எடுத்துட்டு வருவேன்றார். இந்த மக்களுக்கு நீங்க வந்து நல்லது செய்யறதை கெடுக்குறீங்கன்றாரு.
அதுதாங்க சொல்கிறேன், அந்த தொகுதி எம்எல்ஏ பக்கத்துலேயே தான் இருக்கிறாரு. அவங்க ஊரில் இருக்கிறது கொடுக்க சொல்லுங்கள் முதல்ல. எம்எல்ஏ என்ன ஊரில் இருக்கிறாரு? ஜோதி. அவங்க ஊரில் கொடுக்க சொல்லுங்கள். அவங்களுக்கு என்ன நிலம், அவங்க சித்தப்பா மாமா மச்சான்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க நிலத்தை எடுத்து கொடுக்க சொல்லுங்கள். அவங்கெல்லாம் முதல்ல கொடுக்கட்டும். இங்கே எம்பி இருக்கார்ல, எல்லாம் 2 பேரும் பக்கத்தில் தானே இருக்கிறாங்க, தரணி வந்துட்டு இருக்கார்ல, அவங்க நிலத்தை முதல்ல கொடுக்க சொல்லுங்கள். அப்புறமா மற்றவங்க நிலத்தை எடுக்கிறதுக்கு வரலாம். நீங்கள்லாம் சொத்து சம்பாரித்து வச்சுப்பீங்க, உங்கள் சொத்துலாம் கொடுக்கக்கூடாது. மக்கள் தான் இழிச்சு வாங்கல இருக்காங்க, அவங்க சொத்தை எடுத்துகிட்டு போகணும். எது வரைக்கும் எந்த சிப்காட்டில் இல்லை எந்த ஒரு இதில் எந்த அமைச்சரோடதையோ இல்லை எந்த எம்எல்ஏவோடைய சொத்தை எடுத்துக்கிறாங்க? ஏன் நீங்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து வந்து இப்போ சொத்து பிடிங்கிட்டு எடுத்தே தீர்வுன்னு சொல்கிறீங்க? அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லலாங்க, இங்கே மக்கள் உங்களுக்கு நிலம் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. இந்த மேல்மா சிப்காட் திட்டத்தை அவங்களால் நிறைவேற்ற முடியாதுங்க.
அந்த மக்கள் வந்து சொல்லலை, இது அருள் ஆறுமுகம் தான் சொல்ல வைக்கிறாருன்றாங்க.
அருள் ஆறுமுகம் ஒரு ஆள் வந்து சொல்கிறாருன்னா நீ இவ்வளோ பெரிய கட்சின்னு மார்த்தட்டிக்கிறீங்களே, ஏன் உங்களால் வந்து இந்த மக்கள்கிட்ட பேச முடியல? யாராவது ஒரு நபர் இந்த மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஊரில் இறங்கி பேசியிருக்கீங்களா? ஏன் பேசலை? அருள் ஆறுமுகம் ஒரு ஆள் பேசுகிறாருல, நீங்கள் இத்தனை பேர் இவ்வளோ பெரிய கட்சி பலம் இருக்குல்ல, ஏன் பேசலை இன்னைக்கு வரைக்கும்? உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்கள் செய்கிற செயல் தப்புன்றது உங்களுக்கே தெரியுது. அதனால தான் ஒருத்தராலையும் வந்து பேச முடியல. எம்எல்ஏ வந்து பேசினாரா? எம்எல்ஏ இங்கே வந்து மீட்டிங் போட்டு பேச விட்டாங்களா ஜனங்க? இப்போ நீங்கள் பண்ணுறது தவறுன்றதுனால தானே வந்து உங்களால் வந்து பேச முடியல. அப்புறம் அருள் ஒரு ஆள் பேசுகிறாருன்றீங்க, இது தவறு.
இல்லை, இப்போ அவர் தொடர்ந்து முன்வைக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் ரொம்ப பின்தங்கிய மாவட்டம். இந்த மாவட்டத்துக்கு வளர்ச்சி திட்டமாக இருக்கக்கூடியது இந்த மேல்மா சிப்காட். இதை கொண்டு வர்றதால கொஞ்சம் நிலங்கள் தான், அவர் சொல்றது கொஞ்சம் சொற்பமான நிலங்கள், பயிர் வைக்கக்கூடிய நிலங்கள் வந்து போகுது. அது வந்து இந்த வளர்ச்சிக்காக விட்டு கொடுக்கலாம், தப்பு இல்லை அப்படிங்கிற அந்த வாதத்தையும் தொடர்ந்து முன்வைக்கிறாரு. அதே மாதிரி இந்த மக்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க, அதனால தான் நாங்கள் இப்போ மக்களவை தொகுதியில், ஆரணி மக்களவை தொகுதியில் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கோம்னு சொல்றாங்க. இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் தானே ஆரணி தொகுதி இருக்கு.
கடந்த 5 சட்டமன்ற தேர்தலையே அமைச்சர் எ.வ. வேலு தான் வந்து இங்கே ஜெயிச்சு வந்துக்கிறாரு. பின்தங்கிய மாவட்டம்னு சொல்கிறாருல்ல, அப்போ அதுக்கு அவர் தானே காரணம்.
25 வருஷத்துக்கு மேலே இங்கே நீ ஆண்டுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் 25 வருஷமாக பின்தங்கிய மாவட்டமாக வச்சுன்னு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் தானே காரணம். இப்போ நீங்கள் காரணம்னு ஒத்துக்குங்க. முதல்ல அமைச்சர் எ.வ. வேலு தான் திருவண்ணாமலை மாவட்டம் வளராமல் இருக்கிறதுக்கு காரணம்னு அவர் ஒத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா மேல்மா சிப்காட் வந்துச்சுன்னா வளருமா வரலையான்ற பேச்சை அப்புறம் பேசலாம்.
சரி, அவர் இதை
ஏற்கனவே நீங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கீங்களா மாங்காலில் கொண்டு வந்ததுக்கு எதுக்காக வேறு மாவட்டத்துலேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு வரீங்க? ஏன் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து கூட்டின்னு வரல? ஒன்று, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற யாரும் இந்த கம்பெனிகளுக்கு வேலை செய்யறதுக்கு தகுதி இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள். தகுதி இருக்காங்கன்னா ஏன் எடுக்கல? அப்போது ஏற்கனவே இருக்கிற நிறுவனங்களுக்கு நாங்கள் தகுதி இல்லை, திருப்பி நீ கொண்டு வர புது நிறுவனத்துக்கு வந்து எப்படி நாங்கள் தகுதியானவங்களை வந்துடுவோம்?
ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறாரு.
ஆதாரம் இருக்குன்னா 30,000 பேர் இங்கே நீங்கள் இங்கே ஒரே ஒரு வெளி மாநிலத்துக்காரன் கூட இல்லையா? இந்திக்காரன் யாரும் வேலை செய்யலையா? எதுக்காக வந்திருக்கிறான்? எதுக்காக ராணிப்பேட்டையிலேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு வரீங்க? எதுக்காக இந்த பக்கம் திண்டிவனத்துலேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு வரீங்க? இங்கே இல்லை ஆள் இல்லைன்னு தானே கூப்பிட்டு வரீங்க. அப்போது இங்கே யாரும் வேலை செய்கிறதுக்கு தகுதியான ஆட்கள் இல்லை, அதனால் நான் வெளியிலேருந்து கூப்பிட்டு வரேன்னு கூப்பிட்டு வரீங்க. அப்புறம் நீ நாளைக்கு இங்கே கொண்டு வந்த நிறுவனத்துக்கு திரும்பி இங்கே இருக்கிறவங்க எப்படி தகுதியானவனா நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? நிலம் கொடுக்குறதுக்கு மட்டும் நான் அந்த நிலத்தை கொடுக்குற வரக்கூடிய நிறுவனங்களில் வந்து வேலை செய்கிறவன் வேற எவனோ, அதுக்கு நான் நிலம் கொடுக்கணுமா? முதல்ல நீங்கள் மக்களை மதிப்பவர்களாக இருந்தால் மக்கள்கிட்ட வந்து பேசுங்க, மக்களுடைய பிரச்சனை என்னென்னு பாருங்கள். அதை விட்டுட்டு சட்டமன்றத்தில் உட்காந்துக்கிட்டோம் இல்லை வந்து இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு நான் எடுத்தே தீருவேன் அப்படின்ற அகங்கார பேச்செல்லாம் வந்து அவர்களுடைய அரசியல் வாழ்வுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது.
இப்போ எ.வ. வேலு சொல்றாரு, பாமகவுக்கு இரட்டை நாக்கா அப்படின்னு கேட்கிறாரு. தருமபுரியில எனக்கு வந்து சிப்காட் வேணும், ஆனா மேல்மாவுல சிப்காட் வேணான்னு சொல்றாரு. அப்ப என்ன இரட்டை நாக்கா அன்புமணிக்கு, பாமகவுக்கு இரட்டை நாக்கான்னு கேட்கிறாரு. அது எப்படி, அவங்க என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏவா வேலுக்கு எத்தனை நாக்கு இருக்குது? ஏன் கேட்குறேன்னா, விவசாயிகள் போய் அவரை சந்திக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து இந்த துறைக்கான அமைச்சர் இல்லை, நான் பாலம் கட்டுறதுக்கும் ரோடு போடுறதுக்கும் தான் நான் அமைச்சர், இதை பற்றி நான் பேச மாட்டேன்றாரு. ஆனால் போகிற இடத்துலலாம் நான் மேல்மா சிப்காட் அமைச்சருன்றாரு. சட்டமன்றத்தில் சிப்காட் வேணுன்ற ஒருத்தர் கேட்குறாருன்னா அது சம்மந்தமான அமைச்சர், தொழில்துறை அமைச்சரோ மற்றவங்க தானே பேசியிருக்கணும். இவர் யார் பேசுகிறதுக்கு? இவர் என்ன மன்னராங்க? சட்டமன்றத்தில் அதை பற்றி பேசுறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? அப்போது மக்கள்கிட்ட பேசும்போது எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பேசி கை கழுவு தெரியுது. சட்டமன்றத்தில் கேட்கும்போது மட்டும் நான் தான் அதுக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எத்தனை நாக்கு? நீங்கள் அந்த துறை அமைச்சரா? எப்படி நீங்கள் பதில் சொல்லலாம்? அப்போ ஏவாவேலுக்கு எத்தனை நாக்குன்னு நீங்கள் கேட்டு சொல்லுங்கள்.
இப்போ அவருக்கு இதுல என்ன லாபம்னு நினைக்கிறீங்க? இப்போ இந்த சிப்காட் கொண்டு வரதால அவருக்கு என்ன தனிப்பட்ட லாபம் இருக்கு?
அவருக்கு என்ன தனிப்பட்ட லாபம், ஏன் அவர் அவ்வளோ அக்கறையாக இருக்கிறாருன்றது அவர்கிட்ட தான் தெரியும். ஏற்கனவே இன்ஜினியரிங் காலேஜ் கட்டியிருக்கிறாங்க, மற்ற இதெல்லாம் கட்டி வச்சிருக்காங்கல்ல, எப்படி சம்பாதிச்சாங்களோ அந்த மாதிரி இங்கே சம்பாதிக்கலாம்னு நினைப்பாங்க. அதுக்கு தான் அந்த லாபம் அவங்களுக்கு.
இல்லை, இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அது எந்த விதத்தில் உண்மைன்னு தெரியல. தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடங்களை தெலுங்கர்கள் வந்து வாங்கி போடுறாங்க, இது பின்னாடி ஏதாவது அரசியல் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
ஏவாவேலு எந்த ஊருன்னு கேட்டேன் இல்லைங்களா? நீங்கள் தோண்டிட்டு போங்க, அவர் எந்த ஊர், ஏன் தெலுங்குங்க வந்து வாங்குறாங்கிறது அப்போ தெரியும் உங்களுக்கு. ஏவாவேலுக்கு திருவண்ணாமலையில் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு உரிமை இருக்கும்போது இதே மாவட்டத்தில் கடைக்கோடியில் இருக்கிற அருளுக்கு வந்து உரிமை இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இவர்கள் எப்படிப்பட்ட அரசியல்வாதிகள்னு பாருங்கள். நான் வேறு மாவட்டத்துக்காரன் கிடையாது, நான் இதே மாவட்டத்தின் கடைசியில் இருக்கிறேன். என்னுடைய நிலத்துக்காக நான் வரணும்னாலும் நான் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு தான் வரணும். என்னுடைய தொடர்பு முகவரி கிருஷ்ணகிரியாக இருந்தாலும் என்னுடைய நிலம் முழுக்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இருக்குது. ஆனால் நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. இந்திய குடிமகன் அனைவருக்கும் எங்கே வேணாலும் போய் எந்த பிரச்சனைக்கு வேணாலும் தலையிடுறதுக்கு உரிமை உண்டு. இவங்க பெரியாரை தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறீங்களே, பெரியார் எந்த ஊருக்காரு? பெரியார் பேசிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாடு முழுசும், தமிழ்நாடு முழுசும் தந்தை பெரியார் ஆக்கிட்டீங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து இங்கே வந்து உதவி செய்கிறது வந்து தவறாகி போயிருமா? அதனால் இவங்க வந்து நாம் வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறோம் அந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் சரியாக இருக்காதுங்க.
இப்போ உங்களோட கோரிக்கை நியாயமா இருந்ததுன்னா அரிட்டாப்பட்டியில வந்த சுரங்கத்தை ரத்து செய்த இதே மத்திய அரசும் மாநில அரசும் மேல்மா சிப்காட்டை ரத்து செய்வோன்னு சொல்லலை. அதே முதலமைச்சரும் இது சம்பந்தமா இது வரைக்கும் பேசலை. அப்படி இருக்கும்போது உங்களோட கோரிக்கை நியாயம் இல்லைன்னு தானே அர்த்தம். அந்த மக்களுக்கு வரக்கூடிய ஒரு எப்படி சொல்றது, அவங்களுடைய வருமானம் வாழ்வாதாரம் பெருகிறத நீங்க தடுக்கிறீங்கன்னு தானே அர்த்தம்.
கோரிக்கை நியாயமாக இல்லையான்றதை எதை வச்சு சொல்கிறீங்க?
அரிட்டாப்பட்டியில் எப்படி அரிட்டாப்பட்டியில
யாராவது வந்து பேசுனீங்களா? யாராவது இன்னைக்கு வரைக்கும் வந்து மக்களை சந்தித்து பேசுனீங்களா?
சார் அரிட்டாப்பட்டியில்
உங்கள் சட்ட திமுகவில் இருந்து யாராவது ஒரு அமைச்சரோ இல்லை யாராவது வேறு யாராவதோ வந்து யாராவது குழு அமைச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மக்கள்கிட்ட பேசுனீங்களா? பேசாமே கோரிக்கை நியாயம் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? சட்டமன்றத்துக்கு வந்தோம், ஏன் தடுத்தீங்க? கோரிக்கை கேட்டீங்களா?
அப்ப அரிட்டாப்பட்டியில எப்படி பேச சொன்னாங்க?
சட்டமன்றத்தை நோக்கி வந்தோம்ல, அரிட்டாப்பட்டிக்கு விடுங்க, இந்த கேள்விக்கு வரேன் நான். சட்டமன்றத்துக்கு வந்தோம்ல, நீங்கள் நியாயமானவர்களாக இருந்தீங்கன்னா வாங்க என்னன்னு சொல்லி கேட்டிருக்கணும்ல, ஏன் பேசலை? சென்னைக்கு வரும்போதெல்லாம் விரட்டி விரட்டி அடிக்கிறீங்க. அப்போ உங்கள் யோகிதை என்னன்னு தெரிஞ்சிடும். மக்களை இந்த உள்ளூர்லேயே வச்சு இங்கேயே மறைச்சிடணும்னு திட்டம் போடுறீங்க, அதனால நீங்கள் மறைக்கிறீங்க. எங்கள் கோரிக்கை நியாயமாக இல்லையான்றது முதல்ல நீங்கள் கேட்டிருந்தா தானே தெரிஞ்சிருக்கும். கேட்காமே சொல்கிறீங்க. தொழில்துறை அமைச்சரை போய் பார்க்குறோம், தொழில்துறை அமைச்சர் நான்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் மாவட்ட அமைச்சர்ன்றார். மாவட்ட அமைச்சரை போய் பார்க்குறோம், ஏவா வேலுவை. அவர் என்ன சொல்கிறாரு? இது என்னோட வேலை இல்லை, நான் வந்து வருவாய்த்துறைன்றாரு. இப்படி மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் அமைச்சிக்கிட்டு இவங்க பேசிகிட்டு இருந்து கோரிக்கை நியாயம் ஏன் நேரம் சொல்கிறது கோரிக்கை நியாயம் இல்லைன்ட்டு? முப்போகம் விளையக்கூடிய இடம், இந்த முப்போகம் விளையக்கூடிய இடத்த நீ சிப்காட்டுக்கு எடுக்காத, தரிசு நிலங்களில் எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறதான் நம்ம கோரிக்கை. அது நியாயம் நியாயம் இல்லைன்றது நீங்கள் வந்து பார்த்துருக்கணும்ல, பார்க்காமே சொல்கிறீங்க. அரிட்டாப்பட்டிக்கு ஒரு நியாயம், இங்கே ஒரு நியாயமானா நாங்கள் தான் அந்த கேள்வி கேட்குறோம். அரிட்டாப்பட்டியில் வந்து இப்போ கிட்டத்தட்ட நான் பல ஆயிரம் ஏக்கர் மேலே திட்டம் அந்த அந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. அதனால் கிட்டத்தட்ட அங்கெல்லாம் வந்து 50,000 60,000 மக்கள் ஒன்று திரள்றாங்க. அதனால் அவங்கள பார்த்தா இவங்களுக்கு பயமாக இருக்குது. இங்கே 10 கிராம் தானே, நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இவர்கள் வந்து அரிட்டாப்பட்டிக்கு ஒரு கருணையும் இந்த மேல்மா மக்களுக்கு ஒரு கருணையும் பண்ணுறாங்க.
தொடர்ந்து வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை மட்டும் கையகப்படுத்துவதற்கான முயற்சியை தமிழக அரசு செய்து அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
உண்மை.
அது எதனால?
என்னென்னா எல்லாமே இவங்களுக்கு சென்னைக்கு பக்கத்திலே எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் வட மாவட்டங்களிலே தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே சென்னையிலேருந்து இது பண்ணுறதுக்கான வசதியாக இருக்கும். இப்போ இந்த மேல்மாதே வந்து யாரோ ஒரு அதிகாரி வந்து அதில் சென்னையிலேருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்க சரியாக தேத்துறை வரும்போது 120 கிலோமீட்டர் வருது. அந்த தேத்துறையை வச்சு இதை இந்த 120 கிலோமீட்டர் இவங்க எடுத்துட்டாங்களே தவிர இவங்க பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி எனக்கு இந்த இடம் தான் வேணும்லாம் எடுக்கலை. இது யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இந்த இடத்த இது பண்ணிட்டு குறித்து கொடுத்துட்டாங்க. இவர்களும் அதையே பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு விவசாய நிலம் அழிகிறதோ மற்றதை பற்றியோ கவலை இல்லை. இவர்களுக்கு இவங்க கமிஷன் கல்லா கட்டுறது மட்டும்தான் வேலை, வேறு எதுவும் இல்லை.
இப்போ ஒரே ஒரு கிராமம் மட்டும்தான் பரந்தூர் விமான நிலையத்துக்கு சுத்தமாக போகுது. அந்த ஒரே ஒரு கிராமத்துக்காக போராட எல்லாரும் அங்கே போகிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ அரசியலுக்கு வந்த விஜய் முதற்கொண்டு அங்கே போகிறாரு. ஆனால் மேல்மா சிப்காட்டில் நியாயம் இருந்தால் எல்லாரும் இங்கே வந்து போராடி இருப்பாங்களே.
எல்லாரும் வந்து போராடிட்டு இல்லை போனாங்க. தினமும் வந்து ஒரு கட்சி வந்து போராடுமா?
ஏன் விஜய் விஜய் வரல, எடப்பாடி வந்தாரா?
விஜய் வரலன்னா விஜய் தான் கேட்கணும், அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. விஜய் வரல விஜய் கேட்கணும். எடப்பாடி வரலன்னா அவங்க கட்சி சார்பாக போராடினாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வந்து போராடினாங்க, நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து போராடினாங்க. தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ கூட குரல் எழுப்பியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து குரல் எழுப்பக்கூடிய கட்சிகள் வந்து குரல் எழுப்பிட்டு தான் இருக்காங்க. அவர் ஏன் வரலன்னா அது அவர் தான் கேட்கணும். அவருக்கு என்ன அரசியல் அறிவு இருக்குது, அவருக்கு என்ன புரிதல் இருக்கிறது நமக்கு தெரியாது. எங்கள் கோரிக்கை நியாயமான கோரிக்கை, முப்போகம் விளையக்கூடிய இடம். உங்களுக்கு இந்த மாதிரியான இடங்கள்லேயே தான் சிப்காட் அமைக்கணும் அப்படின்னா நாளைக்கு உணவு பஞ்சத்து வந்துச்சுன்னா எங்கே போவீங்க? எந்த இடத்துல எப்படி நீங்கள் பண்ண முடியும்? அதனால் இது முப்போகக்கூடிய இடம், இந்த இடத்த சிப்காட்டுக்கு எடுக்காதீங்க.
உங்களுடைய சட்டமன்ற தொகுதியோட சட்டமன்ற எலெக்ஷனுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து விவசாய நிலங்களை எந்த ஒரு காரணத்துக்காகவும் கையகப்படுத்த மாட்டோம்னு தேர்தல் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு எடுக்கிறது எல்லாமே விவசாய நிலமா இருக்கு. அது சம்பந்தமா நீங்க அந்த தேர்தல் அறிக்கையை முன் வச்சு ஏதாவது வழக்கு தொடுக்கலாம், இல்லை வந்து அது சம்பந்தமான போராட்டங்களை முன்னெடுக்கலாம்ல நேரடியா?
இல்லை, வழக்கு தொடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா இவங்க தேர்தல் அறிக்கையில் கொடுக்கறது அனைத்தையுமே இவங்க செயல்படுத்துறது கிடையாது அப்படிங்கிறது தான். முக்கியமாக வந்து நாங்கள் அவங்க குறிப்பாக சொல்லியிருந்தாங்க, விவசாய நிலங்களை வேறு பயன்பாட்டிற்கு பயன்படுத்துமான திட்டங்களை செயல்படுத்த மாட்டோம். இன்னும் சொல்லப்போனால் தரிசு நிலங்களை வந்து நாங்கள் வந்து மேம்படுத்தி அதை வந்து நுண்ணீர் பாசனம் மூலமாக மேம்படுத்தி விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிலாம் இவங்க தேர்தல் அறிக்கையை கொடுத்துட்டு இன்றைக்கி முப்போகம் விளையக்கூடிய இடங்களை எடுக்கிறாங்க அப்படின்னா திமுக எப்படிப்பட்ட ஒரு நாடகம் ஆடுகிறது, ஒரு பச்சந்தித்தனமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து இதெல்லாம் ஒரு உதாரணம்.
இப்போ விவசாய பட்ஜெட்லாம் போட்டிருக்காங்களே,
அதுதான் சொல்கிறேன், விவசாய பட்ஜெட் போட்டு எல்லாருமே பச்சை துண்டு போட்டுக்கிறீங்க. ஏவா வேலு கேட்குறாரு, பச்சை துண்டு போட்டுக்கிட்டு எல்லாம் வந்துடுறாங்க விவசாயின்ட்டு. நீங்கள்லாம் பச்சை துண்டு போட்டு போகிறீங்க, நீங்களாம் அப்போ நாடகம் நடிக்கிறீங்களா? ஒட்டுமொத்த சட்டமன்றமே பச்சை துண்டு போட்டு உட்காந்துருக்கிறீங்க. நாடகம் வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ இந்த மக்கள் நம்பிக்கையோடு இருக்காங்களா? இந்த மேல்மா சிப்காட்டை கைவிட்டுருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கா?
அவங்க கை விட்டுருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நாங்கள் விடமாட்டோன்ற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. எங்கள் நிலத்தை நாங்கள் விடமாட்டோம் அப்படின்ட்டு.
முதல்ல இருந்த அந்த வேகம், அந்த ஆர்வம் இப்பவும் இருக்கா அந்த மக்களிடையே?
விடமாட்டன்ற தெளிவு இருக்குங்க, அந்த தெளிவு இருக்குது.
அந்த தெளிவு இருக்கு.
சரிங்களா?
இப்போ தமிழக அரசு என்ன பண்ணுது, இந்த நில வங்கின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து முன்னாடியே நிலங்களை வாங்கி, அதாவது இப்போ இருக்கிற நிலங்களே இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கு. இப்போ மாங்கால் சிப்காட் எடுத்துட்டோம் அப்படின்னா பேஸ் 1 பேஸ் 2லேயே நிறைய இடங்கள் பயன்படுத்தாமல் இருக்கு. இந்த நில வங்கி திட்டத்தில் முன்னாடியே நிலங்களை கையகப்படுத்தி வச்சுக்கிறத அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க.
ஆமாங்க. இப்போது தமிழ்நாடு அரசு வந்து இந்த மாதிரி கிட்டத்தட்ட 45,000 ஏக்கர் வந்து நில வங்கியில் வந்து எடுத்து வைக்கிறதுக்காகவும், அதில் 20,000 ஏக்கர் வந்து இவங்க திட்டம் போட்டு வராங்க. ராணிப்பேட்டை இங்கே இந்த மாதிரி பல்வேறு மாவட்டங்களில் வந்து 20,000 ஏக்கருக்கு வந்து அந்த ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இது என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் வேலை பண்ணுது இந்த திமுக. அதுதான் இந்த சாராம்சம் சொல்லணும். மக்கள்கிட்டேருந்து விவசாய நிலங்களை பிடுங்கி வச்சுட்டு நாங்கள் போய் வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வரோம் அப்படின்ற பேரில் வெளிநாட்டு முதலாளிகள்கிட்ட எங்கள்கிட்ட நிலம் இருக்குது, இந்த பாருங்கள் முப்போகம் விளையக்கூடிய நிலம் இருக்குது, எல்லாம் இருக்குது, நீங்கள் இங்கே வாங்க நிறுவனத்தை தொடங்குங்க அப்படின்னு சொல்லி போய் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு சிகப்பு கம்பளம் விரிக்கிறதுக்காக நம்ம நிலங்களை பிடுங்கி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கார்ப்பரேட் புரோக்கர் வேலைக்கு பேர் தான் இந்த நில வங்கி அப்படிங்கிறது. ஒரு கட்டத்தில் தரிசு நிலங்களாக இருந்த இடத்துல சிப்காட் கொண்டு வந்து தொழில் வளர்ச்சியை இவர்கள் ஏற்படுத்தினாங்க அப்படிங்கிறது வந்து அனைவரும் வரவேற்றது. விவசாயிகளை விரும்பி நிலம் கொடுத்தார்கள். ஆனால் நீங்கள் ஏற்கனவே போதுமான அளவுக்கு எல்லா மாவட்டத்திலையும் சிப்காட் அமைச்சிட்டிங்க. இதுக்கு மேலேயும் சிப்காட் சிப்காட் அப்படின்னு சொல்லி கொண்டு போனால் அது மிகப்பெரிய அழிவை தான் உருவாக்கும் தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா நாம் ஏற்கனவே வந்து மாங்கால் கூட்டுரோட்லேயே இருக்கக்கூடிய சில தோல் தொழிற்சாலைகளும் இல்லை பெருந்துறையில் இருக்கக்கூடிய தோல் தொழிற்சாலைகளும் வந்து எப்படி சுற்றுப்புற சூழலை வந்து பாதிக்கக்கூடிய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிறது பார்க்குறோம். அப்போது அதை பற்றின ஆய்வுகள்லாம் செய்து எந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையுமே சமன்படுத்தி கொண்டு போகணும். ஒரு உடல் அப்படிங்கிறது வந்து அனைத்து உறுப்புகளும் சேர்ந்து வளரணும். அதை விட்டுட்டு தலை மட்டும் பெருசாக போச்சு அப்படின்னா அது சரியான சீரான வளர்ச்சி கிடையாது. இப்போ தமிழ்நாடு வந்து மிக ஒரு மோசமான ஒரு நாங்கள் தொழில் வளர்ச்சி கொண்டு வரோம், தொழில் வளர்ச்சி கொண்டு வரோம்னு சொல்லி ஒரு மாயையை உருவாக்கிக்கிட்டு விவசாய நிலங்களை வந்து சூறையாடக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. இது மிக மிக ஆபத்து தமிழ்நாட்டுக்கு. ஒரு அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலேயும் இந்த சிப்காட்டுங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டே தேவை கிடையாது. ஏற்கனவே இருக்கிறதில் இருக்கக்கூடிய தொழில்களை வந்து சரிப்படுத்தி அதில் இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு வேலையை கொடுத்தாலே வந்து போதுமான அளவுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்க முடியும். அதை தவிர்த்து ஒசூரில் இருக்கக்கூடிய டாடா நிறுவனத்துக்கு வெளி மாநிலத்திலேருந்து இந்த ஆயிரக்கணக்கான நபர்களை கொண்டு வர்றாங்க. ஈரோடு திருப்பூரில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஆயிரக்கணக்கான நபர்களை வந்து நீங்கள் வேறு இடத்துலேருந்து கூப்பிட்டு வரீங்க. அப்போ இங்கே வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே கூப்பிட்டு வரீங்க. இங்கே ஒரு இடத்துக்கு இல்லை, திருவண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக தமிழகத்துக்கே பெரும்பான்மையான வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு கூப்பிட்டு வரீங்கல்ல. அப்போ என்ன நிறுவனத்தை நீங்கள் இங்கே கொண்டு வந்து எங்களுக்கு நீங்கள் வேலை கொடுத்துருவீங்க? இப்போ இன்னும் எத்தனாயிரம் எத்தனை லட்சம் ஏக்கர் எடுத்து கொடுத்து போகிறீங்கிற கேள்வி இருக்குது. இந்த விவசாயிகள் வந்து கண்முழிக்க வேண்டியது என்னென்னா, திமுக ஒரு புரோக்கர் வேலையை செய்யக்கூடிய வேலையை ரொம்ப தெளிவாக கார்ப்பரேட்டுகளுக்கு வந்து நிலம் பிடுங்கி கொடுக்குற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து விவசாயிகள் விழித்து கொள்ள வேண்டும். இவர்கள் விவசாயிகள் என்று பச்சை துண்டு போடுறதும் நான் தனி பட்ஜெட் போடுறன்றதும் விவசாயிகளை ஏமாற்றி அவர்களை வாக்கு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் பண்ணுறாங்களே தவிர உண்மையாகவே விவசாயிகளுக்கு நன்மை செய்யணும்னு நினச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி தேவையற்ற தொழிற்சாலைகள், தேவையற்ற சிப்காட் அப்படிங்கிறதே வந்து இவர்கள் நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்ம கோரிக்கை.
இப்போ கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. அன்புமணி அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார் இது சம்பந்தமா. எ.வ. வேலு அவர்கள் தன்னோட சுய லாபத்துக்காக தான் இந்த சிப்கார்டை கொண்டு வர முயற்சிக்கிறாரு அப்படின்றார். அந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் சுயலாபம்னு நினைக்கிறேனோ இல்லை தெரியல, அவருடைய ஈகோன்னு நான் பார்க்குறேன்.
ஈகோ.
ஈகோ வேற ஒன்றும் கிடையாது. நான் அதிகாரில் இருக்கிறேன், என்கிட்ட அதிகார திமிர் இருக்குது, நான் நினச்சேன்னா எது வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற அந்த அதிகார திமிர் தானே தவிர அது சுயலாபமாக என்னங்கிறது போக போக தான் தெரியும். இப்போ ஏற்கனவே எவ்வளோ சுயலாபம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தோம்னா தான் இதில் எவ்வளோ சுயலாபம் இருக்குதா என்னன்றது தெரியும். ஆனால் நான் பார்க்குறது இதை வந்து இவருடைய அதிகார திமிரை வந்து இந்த மக்கள்கிட்ட காமிக்கணும். நானா விவசாயிகளா அப்படின்ற ஏவா வேலுவா விவசாயிகளான்னு பார்க்குறாரு. விவசாயிகள் அவருக்கு யாருன்றதை காட்டுவாங்க.
நீங்க பொதுவா அவரை மட்டுமே குற்றச்சாட்டுறீங்க. ஆனா அந்த தொகுதியோட எம்எல்ஏவும் பேசுறாரு, இப்ப புதுசா வந்திருக்க தரணிவேந்தன் எம்பி அவர்களும் பேசுறாரு. அப்போ எல்லாருமே அதுக்கு ஆதரவாக தானே இருக்காங்க. நீங்க இப்போ பொதுப்படியா எ.வ. வேலு மட்டும் சொல்லிடுறீங்க. இப்போ தரணிவேந்தன் ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா, நேற்றைக்கு ஒரு கூட்டத்தில் பேசும்போது அதை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரு தொண்டரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. உடனே அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு உடனடியாக அவர் வந்து வேறொரு காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்படுறாரு. இது சம்பந்தமான கேள்வி கேட்டதுக்கு.
நீங்கள் அமைச்சர் எ.வ. வேலு பற்றி கேட்டீங்க, அதனால் நான் அவரை பற்றி பேசினேன், சரிங்களா? இந்த திமுகவுக்கு வந்து இந்த 2026 தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்தும் இந்த மேல்மா சிப்காட்னு சொன்னது செய்யாறு சட்டமன்ற தொகுதி இல்லை இந்த திருவண்ணாமலை மாவட்டமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இவர்களுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்துங்கிறது வந்து நம்மளுடைய கருத்து. இது ஏற்கனவே வந்து தரணிவேந்தன் அவர்கள் வந்து பேசியிருந்தார். அவருக்கு வந்து நம்ம கண்டித்து அவருடைய செயல்களுக்கும் அவருடைய பேச்சுக்கும் கண்டித்து வந்து நம்ம செய்திகள்லாம் ஏற்கனவே மேல்மா சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகள் இயக்கம் சார்பாக செய்திகள் கொடுத்துருக்குறோம்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி மேல்மா சிப்காட்ல அந்த மக்களே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க, எனக்கு நிலம் வேணாம் நீங்க எடுத்துக்கலாம்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க தான் போராடிட்டு இருக்கீங்க.
நிலம் தரேன்னு யார் கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு 10 ஏக்கரில் 15 ஏக்கரில் வீட்டு மனை கொடுத்துருக்குறாங்க. வீட்டு மனைக்கு வந்து வாங்கி போட்டுக்கிறாங்க. இங்கே இல்லாத சென்னையில் இருக்கக்கூடிய நபர்கள், அந்த நபர்களை வந்து புரோக்கர்கள் மூலமாக பிடிச்சி அவங்கக்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. இங்கே யார் தினமும் இந்த நிலத்தில் உழைச்சிட்டு இருக்காங்களோ அந்த மக்கள் ஒருத்தர் கூட போய் கொடுக்கல. திமுக தொடர்ந்து ஒரு பொய்யவே சொல்லிக்கிட்டு நாங்கள் நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எந்த மக்கள் கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள்.
இங்கே இருக்கக்கூடிய இந்த 11 கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் 99% வந்து நிலம் கொடுக்க மாட்டேன்றது போராட்டத்தில் தான் இருக்காங்க, தெளிவில் இருக்காங்க. இவர்கள் நிலம் கொடுக்குறாங்கன்னு சொன்னதெல்லாம் சென்னையில் இருக்கிறவங்க இங்கே வாங்கி பிளாட் வாங்கி போட்டுருக்கிறவங்க. அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு பிளாட்டுங்கிறது எத்தனை சென்ட் வந்துட போகுது? 4 சென்ட் 3 சென்ட் இருக்கும். இந்த 4 சென்ட் 3 சென்ட்டில் இருக்கிறவனை வந்து நான் 50 பேர் இல்லை 100 பேரை கூப்பிட்டு வந்து கையெழுத்து வாங்க வச்சுட்டு இவ்வளோ பேர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கதை விடுறதுக்கு, பொய் சொல்கிறதுக்கு தான் திமுக இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க.
நீண்ட நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு எங்களுக்கு பதிலளித்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி.